இதய தெய்வம் கேப்டனோட கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பத்தி ஆறு ஆண்டுகள் அவரோட நான் வாங்கியிருக்கேன் அவர் வீட்டோட ஏழைகளுக்கு செய்யணுங்கிற எண்ணத்தை தவிர சிந்தனை தவிர அவருக்கு வேறு எதுவுமே உதயமானதில்லை சாகும்போது எதுவும் கொண்டு போக போகிறதில்லை ஒரு ஆறு காரு ஆறு காரு அதுதான் நமக்கு சொந்தம் இருக்கிற வரைக்கும் ஏதாவது ஒன்று சாதிச்சிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் அவருடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் இருந்தது பொதுவாகவே வந்து அவருக்கு சின்ன வயசில் இருந்த நண்பர்களோடும் ஏழைகளோடும் ஒட்டி உறவாக வாழ்ந்தவர் தான் அவர் சினிமாவுக்கு வரக்கு முன்னாடி சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் அவரை சுற்றி எப்பவுமே பார்த்திங்கன்னா ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும் அந்த கூட்டம் எப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல ஆரோக்கியமாக எல்லோரும் வந்து ஜெயிக்கணும் எல்லாரும் சக்சஸ் பண்ணணுங்கிறதுக்குள்ள வந்து சென்னை வந்து அத்தனை பேர்த்தையும் வாழ வச்சார் அதில் நானும் ஒருத்தன் நான் வந்து என் குழந்தைகளுக்கு எல்லா சௌகரியங்களும் பண்ணி கொடுத்து என் குடும்பத்துக்கெல்லாம் பண்ணி கொடுத்து அவரோட நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு ஆண்டுகள் வாழ்ந்திருக்கேன் ஒரு ஐம்பத்தி ஆறு படம் அவரோட நடிச்சிருக்கேன் வீட்டோடு வச்சு எனக்கு குடும்பத்தில் அவர் என்ன வந்து சாப்பிட்றாரோ அவர் என்ன மாதிரி வாழுதாரோ எண்ணங்களோ அதெல்லாமே எனக்கும் கொடுத்து எல்லாத்தையுமே அழகு பார்க்குற மாதிரி என்னையும் பார்த்தார் அவர் இன்னைக்கு இல்லை தெய்வமாயிட்டார் ஆனால் இதுக்கு காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இருந்தவரை ஒரு காமெடி தலைவராக மாற்றினது இந்த தொலைக்காட்சி இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள் தான் அவர் இருந்திருந்தால் இன்றைக்கி ஏழைகளுக்கு ஒரு ஆலம்பர விருட்சகமாக இருந்து எத்தனையோ ஏழைகளை காப்பாற்றியிருப்பார் அவர் லஞ்சல்லாவியத்துக்கோ இல்லை பொய்யிக்கும் திருட்டுக்கும் எப்போவுமே இடம் கொடுத்ததில்லை அவரோட வாழ்ந்தவங்க எல்லாருமே சரியாக இருக்கோன்னு நினைப்பார் அவர் சரியாக தான் இருந்தார் இன்றைக்கி ஆயிட்டார் ஆனால் தெய்வமானாலும் எங்களோட வாழ்ந்துட்டுருக்காரு எங்களை ஆசீர்வச்சிட்ருக்காரு எங்கள் இன்றைக்கி எங்கள் குடும்பம் எல்லாம் நல்லா இருக்குதுன்னா அவருடைய போட்ட பிச்சை தான் அதனால் என்றைக்கும் அவர் வந்து இந்த மண்ணில் வாழ்ந்துட்டுருப்பார் இந்த உலகம் மனிதர் வரைக்கும் வாழ்வார் நான் அவரோட இன்றைக்கி நேத்தில் முப்பத்தாறு ஆண்டுகளில் அவருடைய குணாதிசயங்கள் நல்லது கெட்டது எல்லாம் பார்த்தவன் ஒட்டி வாழ்ந்தவன் வீட்டோடு வாழ்ந்தவன் அவருடைய அரசியலும் சரி மன்ற நிர்வாகம் இருக்கும்போதும் சரி எப்போ பார் ராவத்தூர் ஃபிலிம்ஸில் பாண்டி பஜாரில் டெய்லி ஒரு ஐநூறு பேர்த்துக்கு சாப்பாடு கிடச்சிட்டே இருக்கும் இன்றைக்கும் சாப்பாடு அவர் இல்லாமல் இருந்தாலும் கூட அப்பவும் சாப்பாடு போட்டுட்ருக்கார் மகராசை நல்லா இருக்கணும் வேலைகளை எல்லாம் நல்லா வாழ்த்தணும் வாழ்ந்தவர் இன்றைக்கி தெய்வமாயிட்டார் இருந்தாலும் தெய்வமாக இருந்து எல்லாத்தையும் ஆசீர்வதிப்பார் எனக்கு அது ஊடகம் பேட்டி ஆமாங்க நடிச்ச அனுபவங்கள் சொன்னாங்க ஒரு சாதாரண ஒரு லைட் மேனா இருந்தாலும் கூட அவரோட தோல்ல கை போட்டு அவரோட பழகுவார்கள் நான் ஒரு ஹீரோ பெரிய நடிகை அப்படிங்கிறதே கிடையாது அதே மாதிரி சக நடிகர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதையும் எடுத்துக்கிட்டு அவங்களுக்காக பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதாவது குடும்ப கஷ்டமாக இருந்தாலும் இல்லை அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது வந்து இவருடைய சொந்த பிரச்சனையை எடுத்து செய்வார் அவருடைய குணங்கள் நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறபோது நடிகர் சங்க பிரச்சனை அவ்வளோ பிரச்சனையும் எடுத்து அது எல்லாம் வந்து கடனை கட்டி ஆறு கோடி ரூபா அந்த நடிகர் சங்கத்தில் சேமித்து வச்சு அது இல்லாமல் மருத்துவத்துக்காகவும் க நலிந்த கலைஞர்களுக்கு மாதம் வந்து உதவித்தொகை வர்ற மாதிரியும் பண்ணி ஹாஸ்பிட்டல் நடத்தி அவங்களுக்கு வந்து அந்த வேன் வசதியெல்லாம் ஆம்புலன்ஸ் வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்து எல்லாமே சிறப்பாக செஞ்சுட்டு தான் அவர் அரசியல் பண்ணுறதுனால அவர் இனி பொது வாழ்க்கையில் இருக்கையில் அங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக வெளியே வந்தார் ஆனால் அவர் இருக்கிற வரைக்கும் நடிகர் சங்கம் ஒரு பொற்காலம் தமிழ் சினிமாவை வந்து இன்னைக்கு மிகப்பெரிய இடத்துல உயர்த்தி கொண்டு போன பங்களில் வந்து விஜயன் சார் ஒரு ஒரு அங்கம் வச்சாரு அப்படி விஜயன் சாருக்கு வந்து இன்னைக்கு வந்து தமிழ் திரைப்பட துறையில் வந்து பெரிய லெவலில் வந்து எந்த ஒரு பாராட்டு விழாவும் அவருக்கு எடுத்து செய்யல அதுக்கு என்ன காரணம் சாதாரணமாக ஒரு நிகழ்ச்சியை நடத்திட்டு ஒரு முடிச்சுட்டாங்க இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு மேடை அமைச்சு பிரம்மாண்டமான ஒரு விழா எடுத்து அவருக்கு எதுவுமே பண்ணாததுக்கு காரணம் அதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சினிமாவில் இருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாருமே நவகிரகங்கள் மாதிரி ஒன்று கொன்று பார்த்துக்க மாட்டாங்க அதில் குறிப்பிட்டு ஒரு சிலர் வந்து இவருக்காக வாழ்ந்தவங்க இருக்காங்க இல்லைன்னு சொல்ல முடியாது ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையுமே வந்து இவருக்கு சார்ந்திருந்தாங்கன்னு சொல்ல முடியாது ஆனால் ஒரு சிலர் இருந்தாங்க ஆனால் இன்னைக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சினிமா வந்து அவர் வந்து அளவுக்கு இவரை நேசிக்கலை இதுதான் உண்மை அவர் நேசி இந்த மன்சூர் அலிகானுங்கூட வந்து இந்த இயக்கத்தில் இவரோடு வாழ்ந்திருந்திருக்கணும் ஏன்னா ஒன்றும் இல்லாத ஒருத்தனை உருவாக்கி இன்றைக்கி மலையளவில் கொண்டு வந்தவங்க அதுதான் உண்மை அந்த மாதிரி எத்தனையோ இங்கே இன்ஸ்டியூட் பசங்கள் அவ்வளோ பேர்த்தையுமே கூட வச்சுருந்து அவங்கள டைரக்ஷன் பண்ண வச்சு நடிக்க வச்சு எல்லார்த்தையும் உயர்த்தி பார்த்த அழகு பார்த்த மனித மா மனிதர் அவர் கேபர் ஸ்டார் ரஜினிகாந்த் புலகநாயகம் கமலஹாசன் இந்த மாதிரி உயிரோடு இருக்கும்போதே அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய பிரம்மாண்ட விழாக்களை நடத்தினா சினிமா துறையில் இன்னைக்கு வந்து விஜயசாரி இல்லாத போதாவது அவருக்கு ஒரு விழாக்களை பிரம்மாண்டமாக நடத்தலாம்ல இது என்ன எல்லாமே ஈகோ தாங்க ஈகோ தாங்க ஏன்னா அவர் வந்து பொது வாழ்க்கைக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு சில கட்சிகளுடைய நிர்பந்தத்தினால ஒரு சிலர் வரமாட்டாங்க சேர மாட்டாங்க அப்படியெல்லாம் வந்து ஒரு விழா எடுக்க மாட்டாங்க நாங்களாக பார்த்து நீங்களா பார்த்து ஒரு ஏழைகள் பார்த்து தான் செய்யணும் வர வரமாட்டாங்க காரணம் என்ன கேட்டிங்கன்னா இது ஒரு அரசியல் அமைப்பாகி போச்சு அந்த அரசியல் அமைப்புக்குள்ளே வந்தால் நம்மளுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோ அப்படிங்கறக்குள்ளே தான் எல்லாேருமே ஒதுங்கியிருக்காங்கன்னு தான் உண்மை நடிகர் சங்கத்தை எடுக்கிறதுல மீத்தேடிக்கிறதில் விஜயசார்தான் முக்கிய உண்மை அது மலேசியா வரைக்கும் நம்ம வெளிநாடு மலேசியா நிதி திரட்டி கொண்டு வந்து இன்றைக்கி வந்து நடிகர் சங்கத்தை உருவாக்கி வச்சு ஆமாங்க அந்த நடிகர் சங்கத்தில் இன்றைக்கி தலைவராக இருக்கிறவங்க கூட இன்னும் வந்து அவருக்கு எந்த ஒரு முன்னெடுப்பு எடுக்கலையே அரசியலுடைய பின் சங்கத்தில் அவருக்கு ஒரு சிலையாவது வச்சிருக்கலாம் அரசியலோட பின்புலங்காக அவங்களை வந்துங்க தடுக்குதுங்க ஒன்றும் பண்ண முடியாதுங்க மாதிரி ஒரு கோரிக்கை கோரிக்கை வைச்சாலும் இதுக்கு முன்னாடி வந்து அவருக்கு இந்த சூழ்நிலை ஏற்படும் போது எல்லாருமே கோரிக்கை வச்சுருக்காங்க ஆனால் அந்த கோரிக்கை செய்கிற அளவுக்கு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையும் காலகட்டமும் ஒத்து வராதுங்க இது ஏதாவது நம்மளா பார்த்து ஒரு ஆட்சிக்கு வந்து அதிகாரத்துக்கு வந்தால் கண்டிப்பாக நம்ம அதை சார்ந்து நம்ம கூட இருப்பாங்க விசால் ஒரு கைங்க விசால் வந்து ஒரு கைங்க ஓச வராது எல்லா கையும் தட்டணும் ஆனால் எல்லா கையும் தட்ட விட மாட்டாங்க இதுதான் தோட்டத்தில் அதற்கு அடுத்தபடியாக அந்த படத்துல ரொம்ப பயங்கரமா இருந்தது நீங்க ரெண்டு பேருக்கும் இடையில எப்படி சார் அவருக்கு எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார் குதிரையும் ஓட்ட தெரியாது ஒண்ணும் தெரியாது எனக்கு குதிரையோட்டு கற்றுக் கொடுத்து ஃபைட் எப்படி பண்ணணும் எப்படி விழுகணும் எப்படி நடிக்கணும் எல்லாமே சொல்லி கொடுத்தவர் சார் அது மட்டும் இல்லை வாழ்க்கையில் எப்படி இருக்கணுங்கிறதும் சொல்லி கொடுத்தார் சார் அது பிரகாரம் தான் என்னுடைய பிள்ளைகளையெல்லாம் வளர்த்து எல்லாம் நல்லா இருக்கும் அந்த மகராசனால் அந்த தெய்வத்தினால் இதுதான் உண்மை படப்பிடிப்பு தாண்டி அவள் படப்பிடிப்பு அப்புறம் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஏதாவது அறிவுரைகள்லாம் சொல்லியிருப்பார் தனிப்பட்ட முறையில் எல்லாத்துக்குமே சொல்லுவாருங்க சார் எனக்கு நிறைய சொல்லியிருக்காரு பொய் சொல்லக்கூடாது திருடக்கூடாது இருக்கிற இடத்துல சிறப்பாக இருக்கணும் வாழ்க்கையில் அது ஒன்று தான் வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்டாக இருக்கணும் பார்த்துக்கோ அப்படின்னா சார் அவர் நேரம் காலம் பார்த்தது கிடையாது சார் ஒரு காரியத்தை எடுத்தால் அந்த காரியம் முடிக்கிற வரைக்கும் சாப்பாட்டை பற்றியோ தூக்கத்தை பற்றியோ நினைக்கவே மாட்டார் சார் அந்த காரியத்தை சாதிச்சுட்டு தான் அடுத்த பிரச்சனைக்கே போவார் அடுத்த வேலைக்கே போவார் இப்போ பார்த்தீங்கன்னா விஜயா சாரோட இடத்துல வந்து இன்னைக்கு சண்முக பாண்டிய தமிழ் சினிமாவில் வந்து வந்திருக்கிறார் அவருக்கு வந்து தமிழ் சினிமா எந்தளவுக்கு ஆதரவு கொடுக்கும் அவருடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கும் கொடுக்கலிங்க சார் இவர் எத்தனை நடிகன் நடிகனாகியிருப்பார் எத்தனை பேர்த்த டெக்னிக்கல் லைனில் டைரெக்டர் ஆக்கியிருப்பார் கேமராமேன் ஆகியிருப்பார் ஏன் நான் கேட்குறேன் இவங்க எல்லாம் வந்து திருப்பி செய்யணுமில்ல அந்த கடமையை செய்யணுமே இல்லையா அப்படி பார்க்கறபோது செம்மையெல்லாம் மேலே உயர்த்தி கொண்டு போயிருக்கணும் சண்முக பாண்டியனை யாருமே வந்து பண்ணலைங்க அதில் ஒரு குறிப்பிட்ட முக்கியமான பெரிய நடிகர்கள் இருக்காங்க நான் இப்போ சொல்ல விரும்பலை அது சொன்னால் சரியாக வராது ஆனால் காலம் பதில் சொல்லுங்கள் மிகப்பெரிய மிகப்பெரிய ஆளுமையாக கேப்டன் இருந்தார்

என் பேர் வந்து ஈஸ்வரன் விஜயகாந்த் கேப்டனுடைய பேரை பாதி சேர்த்து வச்சிருக்கேன் விஜய் ஈஸ்வரன் என் பேரு கருத்துக்களை